ஹலோ மக்களே, ஒரு சில காரணங்களால் நம்மளோட சேனல் நேமை மாற்றிட்டோம். இது வந்து இப்போது சேவை கதிர். நம்மளோட channel name Sevai Kathir. Please support பண்ணுங்கள். உங்களுக்கான சப்போர்ட், உங்களுக்கான சேவைகள் எல்லாமே தொடர்ந்து இந்த சேனலில் வந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஓட்டர் லிஸ்ட் நேமை நீங்கள் SMS மூலியமாகவே உங்கள் மொபைலில் பார்த்துக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள்
ECI
அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை 1950 அப்படின்ற ஒரு நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். உங்களோட நேம், உங்களோட பார்ட் நம்பர், உங்களோட சீரியல் நம்பர், நீங்கள் எந்த தொகுதியில் ஓட்டு போடுறீங்க, எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்துடும். அதுதான் எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா SIR draft role சுலபமாக அறியலாம். வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களது நேம் உள்ளதா என்பதை அறிய 1950 என்ற எண்ணுக்கு எபிக் என்ன ECIன்னு சொல்லி உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை என்டர் பண்ணி 1950 என்ற எண்ணுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்துடும். அது எப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா 1950 இங்கே ECIன்னு சொல்லி நான் இங்கே என்னோட ஓட்டர் ஐடி நம்பரை என்டர் பண்ணி இந்த மெசேஜை அனுப்பிட்டேன். இந்த மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். Thank you for contacting ECI, we shall be sending the request information shortly ECI அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். ஒன்ஸ் இந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ECI SMSன்னு சொல்லி அதிலிருந்து உங்களோட நேம், உங்களோட சீரியல் நம்பர், உங்களோட பார்ட் நம்பர், நீங்கள் எந்த தொகுதியில் ஓட்டு போகிறீங்க, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே வந்துடும். இது மூலியமாக நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லை, நீங்கள் 1950 என்ற எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா, நீங்கள் கால் பண்ண உடனே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் SMS மூலயமா வந்துடும். நீங்கள் காலும் பண்ணிக்கலாம். 1950க்கு நீங்கள் காலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து voters.eci.government.in அந்த வெப்பேஜுக்கு போனீங்கன்னா கீழே டவுன்லோட் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், மூலியமாகவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா elections.tamilnadu. அந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் உங்களோட டிராஃப்டர் ஓட்டர் லிஸ்ட்டில் வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் நேம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் மக்களே. நம்மளோட சேனல் நேம் சேவை கதிர். இதுதான் நம்மளோட சேனல், இது உங்களோட சேனல். உங்களை நம்பி தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.